வணக்கம் மக்களே, welcome back to Salem Veedu. நம்ம வீடியோ இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ உங்கள் பட்ஜெட் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம ரிவ்யூ பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு 2 BHK தனி வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான 2 BHK வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் அழகாபுரம் சாரதா காலேஜ்லேருந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஸோ மாநகராட்சி லிமிட்டில் அழகாபுரம் பக்கத்தில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஸோ நிறைய பேர் நம்ம சேனலில் பார்த்துட்டு 60 லட்சம் 70 லட்சத்துக்கு வீடு இருந்தால் அப்டேட் பண்ணுங்கன்னு சொன்னீங்க. ஸோ உங்களுக்கான வீடு தாங்க இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிச்சனுங்க. நல்லா மாடுலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருக்குங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் 2 BHK வீடுங்க. ஸோ வுட் ஒர்க்லாம் நல்லா சூப்பராகவே பண்ணி தந்துருக்காங்க. ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா அவங்க ஓன் யூஸ்க்காக கட்டினது, மணலில் கட்டின வீடுங்க. வீடு கட்டி 12 வருஷம் ஆகுது. 2 பெட்ரூம் இருக்குங்க. ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தான். 10க்கு 14 10க்கு 14ங்கிற சைஸில் போட்டிருக்காங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் இருக்குங்க. ஸோ மணலில் கட்டின வீடுங்க. வீடு நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது. ஸோ சிட்டிக்குள்ளே வீடு பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு 60 லட்சம் 70 லட்சத்துக்கு வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான வீடு தான் இது. நம்ம சாரதா காலேஜ்லேருந்து ஒரே கிலோமீட்டர்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. தெற்கு திசையை நோக்கி அமைஞ்சிருக்கு. 1200 சதுரடி இடங்க. அதில் 1050 சதுரடி பில்டிங். நம்மளுக்கு வீடு சுற்றி 3 அடி கேப் விட்டுருக்காங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடி தாங்க. பில்லர் இருக்குது. தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் மேலேயும். இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 70 லட்சம் சொல்கிறாங்க. வீடை நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வீடு பிடிச்சிருந்தா விலையை பொறுத்த வரைக்கும் நேரடியாக ஓனர்கிட்டயே பேசலாங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிட்டிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். லோன் வசதி அரேஞ்ச் பண்ணிக்கலாங்க. இது போன்று சேலம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் வீடு மனை வாங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.